அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான அறிவிக்கும்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, 16 மாவட்டங்கள் அதிகாலை 4 மணி வரை மழைக்கு வாய்ப்பு அப்படின்ட்டு கூடுதலாக சொல்லியிருக்காங்க. இதை பற்றி தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடப்பட்டிருக்காங்க அண்ட் எந்தெந்த மாவட்டத்துக்கு ஆரஞ்சு அலர்ட் மற்றும் ரெட் அலர்ட் விட போகிறாங்க அப்படின்றது தான் கூடுதலாக பார்க்க போகிறோம். அண்ட் நம்மளோட சேனல் பக்கம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ வந்து ஒரு லைக் மட்டும் போட்டு பாருங்க. இப்போ நான் போகிறது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இன்று கடலோர தமிழகத்தில் அநேக இடங்களிலும், உள் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இது பார்த்தீங்கன்னா, இந்த நிலையில தமிழகத்தில் 16 மாவட்டங்களில் இன்று அதிகாலை 4 மணி வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் இவ்வாறு தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தென்காசி, தஞ்சாவூர், திருவள்ளூர், திருவாரூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் லேசான முதல், அதாவது பார்த்தீங்கன்னா மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் ஒரு கூடுதல் தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.